ஆசிய கோப்பையின் முதல் போட்டியிலேயே கடைசி 2 பந்தில் த்ரில்லான வெற்றி. பங்களாதேஷை பந்தாடி புதிய சாதனை படைத்த இந்திய அணி. அதாவது ஆசிய கோப்பை தொடருக்கான இந்திய அணி சமீபத்தில்தான் அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த அறிவிப்பில் முக்கியமான வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கவில்லை என்ற குற்றச்சாட்டுகளும் ரசிகர்கள் மத்தியில் எழுந்து வருகிறது. இந்த ஆசிய கோப்பை தொடரில் வெற்றி பெறுவதற்கு இந்திய அணிக்கு இதைவிட சிறந்த ஸ்குவாடு தேவை என்ற அவசியமும் கிடையாது. ஏனென்றால் இந்த ஆசிய கோப்பை தொடரில் பங்களாதேஷ், பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், ஸ்ரீலங்கா போன்ற கத்துக்குட்டி அணிகளைத்தான் இந்திய அணி எதிர்கொள்ளப் போகிறது. அதை உறுதி செய்யும் விதமாக தற்போது இந்திய அணி மிகப்பெரிய சம்பவம் ஒன்றையும் செய்திருக்கிறது. ஆசிய கோப்பை தொடருக்கான பயிற்சி போட்டியில் இந்திய அணி வீரர்கள் விளையாட தொடங்கிவிட்டனர். அதன்படி முதல் போட்டியில் பங்களாதேஷ் அணிக்காக இந்திய அணி விளையாடியிருந்தது. அப்படியாக நடைபெற்ற இந்த போட்டியில் இந்திய அணி சார்பில் சூரியகுமார் யாதவ், சுப்மன் கில், பும்ரா உள்ளிட்ட முக்கியமான வீரர்கள் விளையாடவில்லை. இவர்களை தவிர்த்து அபிஷேக் சர்மா, ஜித்தேஷ் சர்மா, ஹர்ஷித் ராணா உள்ளிட்ட இளம் வீரர்கள்தான் இந்த முதல் பயிற்சி போட்டியில் பங்கு பெற்றனர். அதே சமயம் பங்களாதேஷ் அணியை எடுத்துக்கொண்டால் சமீப காலமாக திறமையாக விளையாடும் அனைத்து வீரர்களோடும் இந்த போட்டியில் களமிறங்கியிருந்தது பங்களாதேஷ் அணி. அப்படியாக தொடங்கிய இந்த போட்டியில் டாஸை வென்று முதலில் பேட்டிங் செய்த பங்களாதேஷ் அணி சூப்பராகத்தான் விளையாடியிருந்தது. ஆரம்பம் முதலே அதிரடியாக விளையாடிய பங்களாதேஷ் பேட்ஸ்மேன்கள் 20 ஓவர்கள் முடிவில் 198 ரன்கள் வரை எடுத்துவிட்டனர். வழக்கமாக இதுபோன்ற பயிற்சி போட்டிகள் அனைத்திலும் அனைத்து அணிகளும் அதிரடியாகத்தான் விளையாடும். ஏனென்றால் அதிகாரப்பூர்வ போட்டிகளில்தான் பேட்ஸ்மேன்களுக்கு பிரஷர் என்பது அதிகமாக இருக்கும். ஆனால் இதுபோன்ற பயிற்சி போட்டிகளில் அவ்வளவாக பிரஷர் ஒன்றும் இருக்காது. அந்த ஒரு காரணத்தாலேயே இந்த போட்டியில் பங்களாதேஷ் அணி சூப்பராக அதிரடியாக பேட்டிங் செய்திருந்தது. அது மட்டும் இல்லைங்க, இந்த போட்டியில் ஜாஸ்பிரீத் பும்ரா, ஹர்ஷ்தீப் சிங், வருண் சக்கரவர்த்தி உள்ளிட்டவர்கள் பங்கேற்கவும் இல்லை. இவர்கள் இருந்திருந்தால் பங்களாதேஷ் அணியால் கண்டிப்பாக இவ்வளவு ரன்களை எடுத்திருக்க முடியாது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் பங்களாதேஷ் அணி நிர்ணயித்த இந்த 198 ரன்களை சேசிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியில் ஓப்பனிங் இறங்கிய அபிஷேக் சர்மாவும் திலக் வர்மாவும் சேர்ந்து அதிரடியாக விளையாடியிருந்தனர். அதிலும் அபிஷேக் சர்மா மட்டும் இவரது விக்கெட்டை இழக்காமல் இந்த போட்டியில் கடைசி வரை அதிரடியாகவே விளையாடி வந்தார். மறுபுறம் திலக் வர்மா, ஹார்திக் பாண்டியா, சிவம் தூபே, ஜித்தேஷ் சர்மா, அக்சர் பட்டேல் என இவர்கள் அனைவரும் ஓரளவுக்கு சிறப்பாக பேட்டிங் செய்து சீரான இடைவெளியில் இவர்களது விக்கெட்டை இழந்து வந்தனர். இதனால் ஒரு கட்டத்தில் கடைசி ஓவரில் கடைசி 2 பந்தில் 11 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற கடினமான சூழ்நிலையில் இருந்தது இந்திய அணி.
அந்த சமயத்தில் யாரும் எதிர்பார்க்காத அந்த கடைசி 2 பந்தை எதிர்கொண்ட நம்முடைய அபிஷேக் சர்மா அடுத்தடுத்து தொடர்ச்சியாக 2 சிக்சர்களை பறக்கவிட்டு இந்த போட்டியில் இந்திய அணிக்கு த்ரில்லான முறையில் வெற்றியை பெற்றுக் கொடுத்தார். அதாவது சூரியகுமார் யாதவ், சுப்மன் கில், ஜாஸ்பிரிட் பும்ரா போன்ற வீரர்கள் பங்கு பெறாமலேயே இந்திய அணி இந்த போட்டியில் இந்தளவுக்கு வெறித்தனமாக விளையாடியிருந்தது. அதுவும் கடைசி ஓவரில் கடைசி 2 பந்தில் 11 ரன்கள் தேவை என்ற கடினமான சூழலில் கூட இந்திய அணி இந்த போட்டியில் அசால்ட்டாக சிக்சர்களை பறக்கவிட்டு இந்த போட்டியில் வெற்றி பெற்றது. இதனால் இந்த ஒரு விஷயம் போதும் இந்த ஆசிய கோப்பைக்கான இந்திய அணி என்பது சிறந்த அணி என்பதை நிரூபிப்பதற்கு. அது மட்டுமில்லாமல் இந்த போட்டியில் ஹர்ஷ்தீப் சிங், வருண் சக்கரவர்த்தி உள்ளிட்ட முக்கியமான பந்து வீச்சாளர்களும் கூட பந்து வீசவில்லை. அப்படியிருந்தும் கூட இந்த போட்டியில் இந்திய அணி சூப்பராக விளையாடி கடைசி நேரத்தில் த்ரில்லாகவும் வெற்றி பெற்றுள்ளது. இப்படி இருக்கும்போது ஆசிய கோப்பைக்கான இந்த ஒரு இந்திய அணியை பலரும் விமர்சிப்பதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க.